ஏ கீழே இறங்குப்பா, ஏ கீழே இறங்கு.
இறங்குப்பா, என்னப்பா விஷயம்? ஏ சூப்பரியா சூப்பரியா. ஆகா மாடு நல்லா குத்துதுப்பா. தம்பி அந்த ஏஆர்எஸ்ன்றது வந்து அஜந்தா தேட்டருக்கு போங்கப்பா.
எப்பா அந்த மைக் செட்டை மாத்தி, இப்ப மைக்கை மாத்தி கொடுக்க சொல்றேன் வாங்கப்பா.
அஜந்தா தேட்டர்ல போய் சைக்கிளை வாங்கிக்க.
ஏ மைக்கை மாத்தி கொடுங்கப்பா.
சைக்கிள் பாது
மாடை வெட்டு எடுங்க, வெளி மாடை கிளப்பிடுங்க, கிளப்பிடுங்க வெளியில.
தம்பி.
இந்த பேஜில் யாருமே மாடு பிடிக்க மாட்டீங்க. மாடை தடவி தடவி பார்த்துட்டு விட்டுறீங்க, என்னன்னு தெரியல. இந்த பார்வையாளர்கள்லாம் கொஞ்சம் உற்சாகப்படுத்தினா என்ன?
மைக்கை மாத்தி கொடுங்கப்பா.
இல்லை என்ன தூக்குறீங்களா? கைதட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க வீரர்களை. யாரும் மாடு பிடிக்க மாட்டாங்க, கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
சூப்பர். ஏய் அழகான மாடியா, சரமான மாடியா, சூப்பர் அழகான மாடியா.
ஆரவாரம் செலுத்தினாதான் இவங்களுக்கு ஆர்வம் வரும். அப்படியே சூப்பரு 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 சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு.
ஆகா ஒரு ஆளு பார்த்து
மாடை ஒடிச்சு பாரு. போட்டு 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 போட்டு.
அழகான மாடு, அழகா போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு போகுதுப்பா, எல்லாத்தையும் பார்த்து போகுது.
செக்கானூர் நீக்கி செக்கானூர் நீக்கி புளியங்குளம் கதிரவன் ஐயங்கார் பேக்கரி ரெட்ரோஸ் விருமன் மாடு.
ஏப்பா அவர் அமைச்சர் வழங்கும், ஏப்பா அந்த காசு வாங்கிட்டு போப்பா, போப்பா அங்க போங்க.
மாண்புமிகு வரி வரி பதிவு தங்க காசுப்பா, தங்க காசு வாங்கிக்கோ.
இந்த மாட்டுக்கு வந்து அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு வாங்கிக்க.
கே புளியங்குளம் கதிரவன் ஐயங்கார் பேக்கரி ரெட்ரோஸ் விருமன் மாடு.
அவர் மாட்டுக்கார் யாரு பாத்துங்க.
சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது. அருமையான மாடு.
ஏ நீங்க
பிபி குளம் போட்டுருக்காங்க. மாடு பார்க்க அழகா இருக்கு, பேயின்னு போட்டிருக்கீங்க. ஏய் மாடை ஊத்து விடுங்க, டக்கு டக்குன்னு ஊத்து விடுங்க.
ஒரு வருகின்ற மாட்டிற்கு ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏய், அங்க வேற தங்க காசு வச்சிருக்கோமே, ஏன் அதை போடாம இருக்கீங்க? ஏய், அங்க வேற தங்க காசு இருக்குல்ல,
ஹலோ,
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா.
ஏன் போடாம இருக்கீங்க? அந்த காசையும் போடுங்கப்பா.
ஏய் நல்ல மாடை பார்த்து தங்க காசு போடுப்பா.
பத்திரமா வச்சிருக்கீங்களா?
நல்ல மாட்டுக்கு தங்க காசு எங்க கையில கொடு.
டேய், அங்க இருக்க தங்க காசையும் போடுங்க.
பண்ணைகுடி பிரபு பிரகாஷ் மாடு.
மாண்புமிகு
அதான் சொல்றாரு. இங்க
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
வருகின்ற மாட்டிற்கு ஏஆர்எஸ் அமன் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள், அமைச்சர் வழங்கும் ஒரு வேஷ்டிப்பா.
இல்ல திண்டுக்கல் ஜெயசங்கர் மாடு. திருப்பாலை ஸ்ரீ
ஆகா
சார் சார் அமைச்சர் தங்க காசு. இப்ப பேட் மாத்துங்கப்பா.
மாடு வருது, மாடு வருது. புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ.
எப்ப மாத்தி கொஞ்சம் பைக்கில் பேட் மாத்தி கொடு.
Check check.
பிடிச்சுக்கு.
Check check.
மாட்டுக்காரங்க தயவு செஞ்சு தள்ளி போங்க.
வருகின்ற மாட்டிற்கு பாப்பீஸ்
மாட்டு தள்ளி தள்ளி போ.
அடே
வழங்கும் ஒரு மெத்தைப்பா.
மாட்
பாப்பீஸ் வழங்கும் ஒரு மெத்தை.
மாட்டுக்காரங்க தள்ளி போங்க தயவு செஞ்சு.
அழகு அழகு சூப்பர்யா.
சூப்பர்.
ஏய், உள்ள
உள்ளே போகுதுப்பா.
உள்ள
அழகு சூப்பர். ஒரு ஆள் படி அழகா பிடிப்பா. விட்டுறாதா விட்டுறாதா, கடைசி வரைக்கும் இழுத்து போ பாப்போம். விட்டுறாதா விட்டுறாதா. இன்னி நீ ரெண்டு சுண்டுதான் உள்ளே போயிருச்சு. மாடு பிடி வெட்டு,
ஏய், வாங்கி வா, வீட்டு தங்க காசு இங்க வந்து.
மாடு உள்ள போயிருச்சு.
மாடு புடி மாடு.
ஏ தங்க காசு இங்க வா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.